பெரியார் படத்தை வைக்க சொன்னதா இல்லை வைக்க கூடாதுங்கிறதா பாஜகவோட ஸ்டாண்ட் எது?
அதுதான் வைக்கக்கூடாதுங்கிறது. வச் இல்லை வச்ச எதுக்கு போய் சேர்க்கணும் பெரியார் படத்தை?
இல்லை, ஒன்று
என்ன சிக்னல்? இப்போ பெரியாரை பற்றி பாஜகவுக்கு நெகட்டிவான ஒப்பீனியன் உண்டு, பிடிக்காதுன்னு சொல்லலாம், வெறுப்பு உண்டுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவருடைய படத்தை கொண்டு போய் அங்கே மாட்ட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது?
நான் எனக்கு பின்னாடி பாஜக இருந்து இயக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு சின்ன சிக்னலா இருக்கிறது.
இல்லை, அதுக்கு நீங்கள் பெரியார் அதுக்கு பெரியார் படத்தை கொண்டு போய் மாற்றுறதுனால
அதுக்கு இல்லை, அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ற, பெரியார் படத்தை மாட்டினதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இவர் அபாரமான கடவுள் பக்தர், எல்லா கோயிலுக்கும் போறவர் தான். இது வந்து இவர் இந்த ஈரோடு பகுதியில் வந்து இவர் சுத்தமாகவே பெரியார் புறக்கணிக்கிறவர், திகாக்காரங்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற பிரச்சாரம் முழுக்க திமுக மத்தியிலையும் இருக்கு, அதிமுக மத்தியிலையும் இருக்குது. இப்போ நம்ம தனி அணியாக போறோம்னா பெரியாரை சொல்லாமல் நம்ம ஈரோட்டில் வாழ முடியாது அப்படிங்கறக்காக இப்போ திடீர்னு பார்த்து பெரியார் மேலே பாசம் வந்து வைக்கிறாரு அப்படிங்கிற.
இல்லை, எனக்கு ஏன் சந்தேகம்?